சங்கீதம் நூற்றி பத்தொன்பது வசனம் முப்பத்தி ஒன்று. கர்த்தாவே, என்னை வெட்கத்திற்குட்பட பண்ணாதேயும். சில விஷயங்களை பார்க்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் சிலவைகள் நடந்து கொண்டிருக்குது. இதை நீங்கள் பார்க்கும்போது என் வாழ்க்கையில் ஒரு வெட்கம் வந்துருமோ, நான் இந்த விஷயத்தில் வெட்கப்பட்டு போயிடுவேனோ அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்குள்ளே வருது. கர்த்தர் இந்த நாளில் அதை அறிக்கை பண்ணும்படி விரும்புகிறார். இந்த வார்த்தைகளை சேர்ந்து நம்ம சொல்லலாமா? கர்த்தாவே, என்னை வெட்கத்துக்குட்பட பண்ணாதேயும். நீங்கள் நம்புகிற விஷயத்தில் ஏசப்பாவை நீங்கள் ஃபுல்லாக நம்பி இருக்கிறீங்கல்ல, என் வாழ்க்கையில் ஏசப்பா இதை மாற்றுவாங்க, என் வாழ்க்கையில் ஏசப்பா இதை நடப்பிப்பாங்க, என் வாழ்க்கை இப்படியே இருக்க போகிறதில்ல, ஏசப்பா கண்டிப்பாக என் வாழ்க்கையை மாற்றுவாங்க, ஏசப்பா தருகிற வார்த்தைகளை நான் நம்புகிறபடினால, அவரை நான் நம்பி இருக்கிறபடினால அவர் சொன்னவைகள் சொன்னது போலவே நிறைவேறும். இப்படி ஏசப்பா மேலே உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் சிலவைகளை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நம்புறதுக்கும் நீங்கள் விசுவாச அறிக்கை பண்ணுறதுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கலாம். உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க இதை பார்த்து, நீ ஏன் இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கிற, ஏன் நீ எதுவுமே பண்ணாமல் இப்படி அமைதியாக இருக்கிற, அந்த மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்டு உங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க. அதனாலேயே உங்களுக்குள்ள ஒரு விதமான சோர்வு, அதனால் உங்களுக்குள்ள நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ அப்படிங்கிற ஒரு விதமான டவுட். கவலைப்படாதீங்கங்க, நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தர் இன்னைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏசப்பா, நான் வெட்கம் அடையாதபடிக்கு செய்யும்னு அப்பா கிட்ட நம்ம கேட்க போகிறோம். உங்களுக்கு முன்பாக எவ்வளோ கடினமான பாதை இருக்குது, அதை பார்த்து பேசுங்க, அதை உங்களுக்கு முன்பாக கொண்டு வாங்க. கர்த்தாவே, இந்த விஷயத்தில் நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும், நான் வெட்கத்துக்கு உட்படாதபடிக்கு என்னை நீங்கள் காத்து கொள்ளுங்கப்பான்னு கேட்க போகிறோம். கர்த்தர் உங்களையும் உங்களை சார்ந்த எல்லாரையும் பாதுகாப்பாராக. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவார். இன்னுமே நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஏசப்பாவை முழுசாக நம்புங்க. நான் நம்புறேன்ப்பான்னு சொல்லுங்க. இவ்வளோ நாள் நம்புனீங்க, சின்னதாக ஒரு டவுட் வந்துச்சு, ஆனாலும் ஏசப்பா இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, பேசலாமா? ஏசப்பா, நான் வெட்கப்பட்டு போவது இல்லை. இன்னைக்கு நம்ம ஒன்று பண்ண போகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டு முடித்த அப்புறம், இல்லை நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னா உடனே எந்திரிச்சு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நில்லுங்களேன். போய் நின்று உங்களையே நீங்கள் பார்த்து சொல்ல போகிறீங்க, நீ இப்போ போயிட்டுருக்கிற இந்த பாதை நிரந்தரம் இல்லை, சீக்கிரத்தில் இந்த நிலைமை மாறப்போகிறது. நீ வெட்கப்பட்ட, ஆனால் நீ வெட்கப்பட்ட அந்த இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்த போகிறார். உங்கள் பேரை சொல்லி சொல்லுங்க, நீ வெட்கப்பட்ட இடத்துல உன் தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்கள் தலை மேலே கையை வச்சு சொல்லுங்க, நான் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் என் தலையை உயர்த்த போகிறார். இனிமே நான் வெட்கப்படுவது இல்லை. கர்த்தாவே, என்னை வெட்கத்துக்குட்பட பண்ணாதேயும். ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுவதாக. கர்த்தர் உங்களை வெட்கத்துக்குட்பட பண்ண மாட்டார். ஆமேன். Have a wonderful day. God bless you.